ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், பத்தொன்பது ரிஜிஸ்டர், ரெண்டு தொண்ணூத்தி அஞ்சுக்கு யாராலும் கொடுக்க முடியாது. கூண்டுலாம் புது கூண்டு தான். வண்டி ரொம்ப குவாலிட்டியா இருக்கு, ரொம்ப தங்கம் அப்படின்னு நான் சொல்லலை. ஏசி எக்ஸல் கூண்டு வண்டி வந்து கிலோமீட்டர் ஓடாத வண்டி, நாலு டயரு புது டயரு, வண்டி மண்ணி மாரி இருக்கும். இந்த ரேட்டு யாராலும் தர முடியாது. ஒரு ரெண்டு நாற்பத்தஞ்சு கொடுத்துடலாம். கூண்டு வந்து புது கூண்டு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் சூப்பர் ஏசி வெறும் எண்பத்தஞ்சாயிரம் தரோம். ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலு வெறும் எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தமிழ்நாட்டில் யாருமே அந்த ரேட்டு கொடுக்க முடியாது. லோ பட்ஜெட்ல வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். விற்கிற ஆளுக்கு நல்லா இருக்கான்னு கண்டிப்பா தெரியாது. நான் வண்டி நல்லா இருக்குன்னா பொய் தான் சொல்லணும். நாங்க நான் பொய் சொல்ல விரும்பல. அனைவருக்கும் வணக்கம். சரவணா காசுல சரவணன் பேசுறேன். சரவணா காசு எங்க இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் சென்னை ரெட்டியார் கொளத்தூர்ல இருந்துச்சு. அங்கே போதுமான இடம் வசதி இல்லாதனால நாங்க அம்பத்தூர் சூரப்பட்டு வந்திருக்கோம். எங்களோட அட்ரஸை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சரவணா காசு ப்ளஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு சாய்ஸ் கொடுக்குறோம். எந்த வாகனமும் நல்லா இருக்கான்னு எனக்கும் தெரியாது, விற்கிற ஆளுக்கு ஓட்டுற ஆளுக்கு மட்டும்தான் தெரியும். டெய்லி ஒரு லிட்டர் ஆயில் ஊற்றி ஊற்றி ஓட்டுவாங்க. எங்ககிட்ட வந்து சொல்ல மாட்டாங்க, சார் நான் டெய்லி ஒரு லிட்டர் ஆயில் ஊற்றி ஊற்றி ஓட்டுறேன் சார் சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி லோடு வச்சு பிரிச்சு ஏறாது, எங்ககிட்ட வந்து சொல்ல மாட்டாங்க. நான் சொல்ற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மெக்கானிக் வச்சு செக் பண்ணி பாருங்க, முதல் சாய்ஸு. ரெண்டாவது ஒரு சாய்ஸு, டெலிவரி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஓட்டுங்க. நல்லா ஏதோ வண்டி ரிப்பேர் இருந்தால் பண்ணி தரேன், பெரிய இஷ்யூ வந்தால் கேன்சல் பண்ணி நீங்கள் அடுத்த வண்டி எடுத்துக்கலாம். சரவணா காசை பொறுத்த வரைக்கும் சொல்ற விஷயமே அதுதான். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க, என்னன்னு என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், பத்தொன்பது ரிஜிஸ்டர், ரெண்டு தொண்ணூத்தி அஞ்சுக்கு யாராலும் கொடுக்க முடியாது. நாங்கள் எடுக்கிறது கம்மியாக தான் எடுக்கிறோம். டிங்கர் பண்ணி பெயிண்டிங் பண்ணி இன்சூரன்ஸ் போட்டு வட்டி காசு கொடுத்து அது எல்லாமே வந்து அதுதான் வண்டி ரேட்டு ஏறுறது. மூணு எண்ணூறு மூணு தொண்ணூறு நாங்கள் கம்மியாக தான் எடுத்துருக்கோம். சரி, டிங்கர்லாம் கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க, ஒரு டென் டேஸ் ஆகுன்றதால நாங்கள் இந்த வேலைக்கு நாங்கள் வண்டி கொடுக்குறோம். ரெண்டு தொண்ணூத்தஞ்சு இந்த வண்டி கொடுத்துடலாம். தமிழ்நாட்டில் இந்த ரேட்டு யாராலும் தர முடியாது. எஃப்சி மட்டும் கரண்ட்ல இருக்கு. ரெண்டு தொண்ணூத்தஞ்சு கொடுத்துலாம். மூணு லட்ச ரூபா தமிழ்நாடு தான் லோன் பண்ணி கொடுத்துலாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு இந்த ரேட்டு யாராலும் தர முடியாது. மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க, நல்லா தான் எடுத்துங்க. First choice. ரெண்டாவது சாய்ஸ், டெலிவரி எடுக்கிறதுக்கு முன்னாடி நூறு கிலோமீட்டர் ஓட்டுங்க. அந்த நூறு கிலோமீட்டர்ல எந்த ரிப்பேர் இருந்தாலும் பண்ணி தரேன். பெரிய ரிப்பேர் இருந்தால் கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி எடுத்துக்கலாம். டாடா மெகா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு அஞ்சு மாதம் கரண்ட்ல இருக்கு. எஃப்சி பண்ணி கையில கொடுத்துலாம். இந்த ரேட்டு யாராலும் தர முடியாது. ஒரு ரெண்டு நாற்பத்தஞ்சு கொடுத்துடலாம். கூண்டு வந்து புது கூண்டு, புது கூண்டு லோ பட்ஜெட்ல நிறைய பேர் கேட்குறீங்க. ஒரு ரெண்டு நாற்பத்தஞ்சு கொடுத்துடலாம். எஃப்சி பண்ணி இன்சூரன்ஸ் எஃப்சி எல்லாத்தையும் பண்ணி கரண்ட்ல சரண்டர் பண்ணி ரெண்டு நாற்பத்தஞ்சு கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு வண்டி நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டேன், லைட்டா ரேஸ் ஆகுது, அதை உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றேன்.
என்னன்னு தெரியல, ஓட்டும் போது லைட்டாக ரேஸ் வருது. மெகானும் போது சின்ன சின்ன இஷ்யூ இருக்குதான் செய்யும். உங்களுக்கு வேலை பண்ணி கொடுத்துட்றோம். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, அஞ்சாவது மாதத்துக்கு இன்சூரன்ஸு, எஃப்சி ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துட்றேன். வண்டி கூண்டுலாம் புது கூண்டு தான். வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, ரொம்ப தங்கம் அப்படின்னு நான் சொல்லலை. மெகான்றதுனால உங்களுக்கு ஏதாவது இஷ்யூ கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். ஒரு மெக்கானிக் கூட்டின்னு வந்து செக் பண்ணுங்க, நல்லா இருந்தால் எடுத்துங்க. டெலிவரி நூறு கிலோமீட்டர் ஓடுங்க, நல்லா இருந்தால் எடுத்துங்க. ஏதாவது ஃபால்ட்னா கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி எடுத்துங்க. ஏசி எக்ஸல் கூண்டு வண்டி வந்து கிலோமீட்டர் ஓடாத வண்டி, நாலு டயரு புது டயரு, வண்டி மண்ணி மாரி இருக்கும். டாடா ஏசியில் எட்டு அடி வேணும், பெரிய வண்டி வேணும், நார்மல் வேணும், சென்சார் வேணாம் அப்படின்னா ஏசி எக்ஸல் உங்களுக்கு வரப்பிரசாதமாக இருக்கும். இது மாதிரி வண்டி கிடைக்குது உங்களுக்கு லக்குன்னே சொல்லலாம். இன்ஜின் மணி மாதிரி இருக்கு, நாலு டயரு புது டயரு, கூண்டு காட்டுறோம் பாருங்க. கூண்டு டயரு புது டயரு பில்லோட கொடுப்போம். ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு உங்களுக்கு அந்த டயர் டென்ஷன் இருக்காது. கூண்டு வந்து புது கூண்டு, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, தமிழ்நாடு பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு. மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன விட படுத்துற வந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் சூப்பர் ஏசி வெறும் எண்பத்தஞ்சாயிரம் தரோம். மாத்துக்கிறதே இல்லை, எண்பத்தஞ்சாயிரத்து தரோம். ஒரு எழுபத்தெட்டு ரூபாய் எடுத்தோம், எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு சூப்பர் ஏசி தமிழ்நாட்டில் யாருமே தர முடியாது. ரன்னிங் கண்டிஷன்ல நல்ல பேட்டரி போட்டு எண்பத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்துடலாம். எஃப்சி இல்லை, இன்சூரன்ஸ் இல்லை. மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. இந்த எண்பத்தஞ்சு கேட்டாலும் சரி, ஐம்பத்தஞ்சு கேட்டாலும் சரி, எட்டு லட்சத்துக்கு கேட்டாலும் சரி, சரவணா காசுல ஒரே ரூல்ஸ் தான். மெக்கானிக் வைங்க, செக் பண்ணுங்க. வண்டி வாங்குற ரேட்டும் வண்டியும் ஒர்த்தபிள் இருந்தால் மட்டும் வாங்குங்க. எடுக்கும்போது செக் பண்ணுங்க, நல்லா ஓட்டி பாருங்க, நல்லா இருந்தால் எடுத்துங்க, நல்லா இருந்தால் அடுத்த வண்டி எடுத்துங்க. வெறும் எண்பத்தஞ்சாயிரத்துக்கு வண்டி கொடுத்தலாம். தமிழ்நாட்டிலே அந்த யாராலும் தர முடியாது. சூப்பர் ஏசி ஃபுட் ட்ரக் வண்டி வேணும். நிறைய பேர் எனக்கு ஒரே இடத்துல நிற்கிது, எனக்கு வண்டி ரொம்ப ஓடாது, ஒரு இடத்துல நிற்கிறோம், எனக்கு கம்மி பட்ஜெட்டில் வண்டி கொடுங்க நிறைய பேர் கேட்குறீங்க. வெறும் எண்பத்தஞ்சாயிரத்துக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன வர என்ன பண்ண பண்ணுங்க வந்து பாருங்க. டாடா ஏசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. இது வந்து பழைய வாகனம் பொறுத்த வரைக்கும் ரேட்லாம் எதுவும் கிடையாது. இன்வாய்ஸ் வச்சு கம்ப்யூட்டர் வச்சு பில்லு தர வேலை கிடையாது. பழைய வாகனம் பொறுத்த வரைக்கும் சார் என்ன சார் நீங்க நாலு ஏழு சொல்றீங்க, நாலு ரூபா சொல்றீங்க, நாலு ரூபா சொல்றீங்கன்னு சொல்லாதீங்க. வண்டிக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு ரேட்டு. வண்டி நல்லா இருந்து கிலோமீட்டர் கம்மியானா உங்களுக்கு நாலரை கம்மி, இருபத்தி ரெண்டு எங்கேயுமே கிடைக்காது. வண்டி மெக்கானிக் கூட்டிட்டு வந்து செக் பண்ணுங்க, நல்லா இருந்தால் எடுத்துங்க. பிஎஸ் சிக்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் சொல்றீங்க சார் ஓட ஓட செலவு வருது. நீங்கள் உங்ககிட்ட தான் இருக்கு, செலவு இருக்கா நல்லா இருக்கா நல்லா இல்லையா நம்ம கிட்ட தான் இருக்கு. நம்ம கரெக்டாக பார்த்தோம்னா பிஎஸ் சிக்ஸு அருமையான வண்டி தான். இருபது மாதம் எஃப்சி, எட்டு மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, கூண்டு வண்டி வேணும், எனக்கு கம்பெனி இருக்கு, எங்களுக்கு வாழ்வாதாரம் கிடையாது, எங்கிட்ட பணம் கிடையாதுன்னா மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. வண்டி நல்லா இருக்குதுன்னு மட்டும்தான் உங்களோட வேலை. மற்றபடி உங்க லோன் பண்ணி கொடுக்குறது எல்லாமே நாங்களே உங்களுக்கு பண்ணி தரோம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. ஏழாவது வர என்ன பண்ண பண்ணி தரேன் வந்து பாருங்க. நிறைய பேர் லோ பட்ஜெட்ல சார் என்னால் டிவிலாம் கட்ட முடியாது, மாசம் மாதம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் கட்ட முடியாது, கம்மி ரேட்ல வண்டி சொல்லுங்கன்றீங்க. வெறும் எண்பத்தஞ்சாயிரத்துக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலு வெறும் எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தமிழ்நாட்டில் யாருமே அந்த ரேட்டு கொடுக்க முடியாது. வெறும் எண்பத்தஞ்சாயிரத்துக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு, மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க, நல்லா இருந்தா எடுத்துங்க. எடுக்கும்போது ஓட்டி பாருங்க, நல்லா இல்லைன்னா எடுத்துக்காதீங்க.
நான் திருப்பி திருப்பி சொல்ற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வண்டி எடுத்து நீங்க மாட்டிக்காதீங்க. நல்லா இருக்கான்னு எனக்கும் தெரியாது. நானு நீங்க எப்படி அதே மாதிரி தான் நானு. இப்ப கொஞ்சம் நீங்க கோயம்புத்தூர், நான் சென்னை, அவ்வளவுதான். வண்டி பத்தி எங்களுக்கும் தெரியாது. வராங்க, வித்து கொடுக்குறாங்க, அவ்வளவுதான். ஏதாவது விஷயம் இருக்கலாம், நல்லா இருக்கலாம், நல்லா இல்லாம இருக்கலாம், எதுவுமே எங்களுக்கு தெரியாது. மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க, நல்லா இருந்தா எடுத்துங்க. வெறும் எண்பத்தஞ்சாயிரத்துக்கு இந்த வண்டி பண்ணிடலாம். லோ பட்ஜெட்ல நிறைய பேர் வண்டி கேட்கறீங்க, என்ன டிவி கட்ட முடியாது, கொஞ்சம் காய்கறி வியாபாரம் பண்ண புட்ரக் வண்டி கேட்கணும், லோ பட்ஜெட்ல வண்டி கேட்கறீங்க, வெறும் ஒன்று எண்பத்தஞ்சு இந்த வண்டி கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. சரண்டர் பண்ணி தீவிர நசி பண்ணி ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்தி இந்த வண்டி கொடுத்துடலாம். இந்த ரேட்டு யாராலும் தர முடியாது. லோ பட்ஜெட்ல வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். எல்லாருக்கும் சொல்ற விஷயம், ஒரு ஒரு வீடியோ நான் சொல்ற விஷயம் கேட்டா நல்லா இருக்கா சார் ஃபோன் பண்றீங்க, சார் இன்ஜின் எப்படி இருக்குது, இது எப்படி, எது எதுவுமே எனக்கு தெரியாது. ஏன்னா நான் விற்கிற ஆளு, விற்கிற ஆளுக்கு நல்லா இருக்கான்னு கண்டிப்பா தெரியாது. நான் வண்டி நல்லா இருக்குன்னா போய் தான் சொல்லணும். நான் நான் போய் சொல்ல விரும்பல. மெக்கானிக் கூப்பிட்டு வாங்க, செக் பண்ணுங்க, நல்லா இருந்தா எடுத்துங்க. ரெண்டாவது ஒரு சாய்ஸ், டெலிவரி எடுக்கிறதுக்கு முன்னாடி நூறு கிலோமீட்டர் ஓட்டுங்க. அந்த நூறு கிலோமீட்டர்ல ஏதாவது ரிப்பேர்னா பண்ணி தரேன். பெரிய ரிப்பேர் இருந்தால் கேன்சல் பண்ணி அந்த ஏற்றலாம். வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்துக்கு மெகா உங்களுக்கு சரண்டர் பண்ணி கொடுத்துலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. ஏன்னா உங்க விட என்ன விட படுத்துற வந்து பாருங்க. லோ பட்ஜெட் வேணும்னு ஒரு நாளைக்கு இருபது முப்பது பேர் பேசுறீங்க. லோ பட்ஜெட்ல நான் ரொம்ப பண்றது கிடையாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா நிறைய இஷ்யூஸ் வருது. லோ பட்ஜெட் வேணும்னா இந்த வண்டி வரப்பிரசாதமா இருக்கும். டாடா ஏஸ் பெட்ரோல் வண்டி ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், வெறும் ரெண்டு லட்சம் எழுபதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். இது அதிசயமான உண்மை. ரெண்டு லட்சம் எழுபதாயிரத்துக்கு இந்த வண்டியை ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், சரண்டர் பண்ணி டிவி பண்ணி ரெண்டு லட்சம் எழுபதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். ரெண்டரை லட்சத்துலேருந்து மூணு லட்சம் இருக்கும். தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க. என்ன என்ன பண்ண பண்ணி ரெண்டு சாய்ஸ் தரேன் சரவணா காசுல. வந்தீங்கன்னா ஒரு மெக்கானிக் வச்சு வண்டி நல்லா இருக்கா, இந்த ரேட் ரெண்டு எழுபது சொல்றாங்க, இந்த ரேட்டுக்கும் இந்த வண்டி ஒருத்தர் இருக்கா, அதை முதல்ல பாருங்க. ரெண்டாவது சாய்ஸ், டெலிவரி எடுக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வாங்க, நூறு கிலோமீட்டர் ஓட்டுங்க. எதை ரிப்பேர்னா பண்ணி தரேன். பெரிய ரிப்பேர் இருந்தால் கேன்சல் பண்ணி அந்த வண்டி எடுத்துக்கலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. எதாவது என்ன விட பண்ணி தரேன் அந்த பாருங்க. டாடா ஏஸ் சொன்னா நம்ப மாட்டீங்க, நம்ப முடியாத வேலை சரவணா காசுல பண்ண முடியாதுக்காக இந்த வண்டியை ஒரு ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபது மாடல் ஒரு ரெண்டு எழுபது கொடுத்துலாம். ரெண்டு ஐம்பதுல இருந்து மூணு லட்சம் இருக்கும். தமிழ் லோன் கொடுத்துலாம். எல்லா வண்டியும் நான் தங்கன்னு சொல்லலை, நீங்க மெக்கானிக் வச்சு செக் பண்ணுங்க. அதே போல டெய்லி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நூறு கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. ஏதாவது ரிப்பேர் இருந்தா பண்ணி தரேன். பெரிய ரிப்பேர் இருந்தா கேன்சல் பண்ணி அந்த வண்டி எடுத்துக்கலாம். ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு நம்ப முடியாத வேலை சரவணா காசுல பண்ண முடியாதுக்காக இந்த வண்டி வெறும் ரெண்டு எழுபது கொடுத்துடலாம். மெக்கானிக் கொடுத்தாங்க, செக் பண்ணுங்க. என்னன்னு என்ன கூட பண்ணி தரேன் வந்து பாருங்க.